முதல் காணிக்கை பொன். சாஷ்டாங்கமாய் விழுந்து அதை பணிந்து கொண்டு தங்கள் பொக்கிஷங்களை திறந்து பொன்னையும் தூப வர்க்கத்தையும் வெள்ளைப் போளத்தையும் அதற்கு காணிக்கையாக வைத்தார்கள். மத்தேயு 2:11. காணிக்கைகளில் பொன்னானது ராஜரீகத்தையும் ஆளுகையையும் காண்பிக்கிறது. பறவைகளிலே ராஜரீக பறவை கழுகு, மிருகங்களிலே ராஜரீக மிருகம் சிங்கம். அதுபோல பொன்னே ஆளுகையின் சின்னம். அப்படியே வெள்ளி, செம்பு, வெண்கலம் போன்ற எத்தனையோ உலோகங்களின் மத்தியிலே ராஜ உலோகமாய் பொன் காணப்படுகிறது. பெரிய மேன்மையான ராஜாக்களுக்கு அன்பின் காணிக்கையாக, உற்சாகத்தின் பரிசாக படைக்கப்படுவது பொன்தான். கிறிஸ்து ராஜாவாக பிறந்தவர் அல்லவா? அவருடைய ராஜ்யம் அன்பின் ராஜ்யம். அவர் யுத்த வீரர்களை கொண்டு அடக்குமுறையில் அரசாட்சி செய்யாமல் தெய்வீக அன்பை கொண்டு நம் உள்ளத்தையெல்லாம் அவரது சாம்ராஜ்யமாக்கி கிருபையால் ஆள்கிறார். அவரது சிங்காசனம் கல்வாரி சிலுவையே. இன்று அவர் அரசாட்சி செய்ய உள்ளத்தில் இடம் கொடுப்பவர்கள் நாளை 1000 வருஷ அரசாட்சியிலே அவரோடு அரசாளுவார்கள். நம் தேவன் ராஜாதி ராஜா, நித்தியமான ராஜா, என்றென்றும் அரசாளுகிற தேவனுக்கு மேன்மையுள்ள பொன்னை பரிசளிப்பது மிக பொருத்தமல்லவா? ஏதேன் தோட்டத்திலே மனிதனுக்கு ஆளுகையை கொடுத்து சகல சிருஷ்டிகளின் மேலும் அதிகாரத்தையும் வல்லமையையும் கொடுத்தபோது ஏதேனிலிருந்து ஓடிய ஆற்றின் மூலமாக கர்த்தர் பொன்னை விளையச் செய்தார். அந்த பொன் நல்லது என்று வேதம் சொல்லுகிறது. ஆதியாகமம் 1:11-12. இரண்டாம் ஆதாமாக ஆளுகை நிறைந்தவராக பிறந்த கிறிஸ்துவுக்கு சாஸ்திரிகள் ஆற்றைப் போல ஓடி வந்து பொன்னை பரிசளித்தார்கள். அந்த பொன், ஆண்டவரே, ஆளுகை உம்முடையது, நீரே வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமுடையவர் என்று அமைதியாக தொழுது கொள்ளுகிறது. நாமும் அவரது ராஜரீகத்தை உணர்ந்து அவரை பணிந்து கொள்வோமாக. பொன் ராஜரீக உலோகமாய் மாறுவதற்கு முன் புடமிடப்படுவதற்காக அக்னியின் வழியாக செல்ல வேண்டியதிருப்பது போலவே கிறிஸ்துவும் கூட பிதாவின் கைகளில் ஆளுகையை பெற்றுக்கொள்ளும் முன் பல பாடுகள் மற்றும் உபத்திரவங்கள் வழியாக கடந்து செல்ல வேண்டும் என்று இந்த காணிக்கை அமைதியாய் வலியுறுத்துகிறது. இயேசு பொன்னாக விளங்குவார், பொன்னாக பிரகாசிப்பார் என்ற தரிசனத்தோடு கூட அவருக்கு பொன் காணிக்கையாக கொடுக்கப்பட்டது எத்தனை ஆச்சரியமானது! பொன் ராஜரீகத்திற்கு மட்டுமல்லாமல் பாடுகளில் பிரகாசிக்கும் சுபாவத்திற்கு மட்டுமல்லாமல் பரிசுத்தத்திற்கும் நிழலாட்டமானது. ஆகவே சாஸ்திரிகள் பரிசுத்தமுள்ள தேவனுக்கு பரிசுத்தமானதும் விலையேறப்பெற்றதுமான பொன்னை காணிக்கையாக தேர்ந்தெடுத்தது மிக பொருத்தமான காரியம்தான் அல்லவா?